ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 வந்தால் நாடு சற்றே வித்தியாசமாக விழிக்கிறது. கொடி இன்னும் உயரமாக காற்றில் தவழ்கிறது. காற்றில் பெருமை நிரம்புகிறது. எங்கோ ஒரு குழந்தை ஒரு கேள்வி கேட்கிறது.
குடியரசு தினம் நமது அரசியலமைப்பு நாள்.
தாத்தா, குடியரசு தினத்தன்று நான் என்ன செய்வது?
கொடியேற்றுவோம், பாடுவோம்.
தாத்தா ஒரு புத்தகத்தை திறக்கவில்லை. அவர் ஒரு நினைவை திறந்தார். பல வருடங்களுக்கு முன் இந்தியா சுதந்திரமாக இருந்தது. ஆனால் தன்னைத்தானே புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டிருந்தது. சுதந்திரம் நமக்கு சிறகுகளை தந்தது. ஆனால் சிறகுகளுக்கு திசை தேவை. அதனால் நாட்டின் தலைவர்கள் ஒன்றாக கூடினர். மக்களை ஆட்சி செய்ய அல்ல, அவர்களை பாதுகாக்க. அவர்கள் ஒரு வாக்குறுதியை இயற்றினார்கள். அது அதிகாரம் உள்ளவர்களுக்காக மட்டுமல்ல, அனைவருக்கானது. பணக்காரரோ ஏழையோ, இளையவரோ முதியவரோ, வலிமையுள்ளவரோ பலவீனமானவரோ. அந்த வாக்குறுதியின் பெயர் இந்திய அரசியலமைப்பு. பின்னர் வந்தது 1950 ஜனவரி 26. அந்த நாளில் இந்தியா சுதந்திரத்தை மட்டும் கொண்டாடவில்லை, இந்தியா எப்படி வாழ வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்தது. நாம் குடியரசாக மாறினோம், மக்களே அரசர்களான நாடாக. அணிவகுப்பு அதிகாரத்தை பற்றியதல்ல, அது ஒற்றுமையை பற்றியது. பல மொழிகள், பல கனவுகள், ஒரே துடிப்பு. குடியரசு தினம் வெறும் வரலாறு அல்ல, அது ஒரு நினைவூட்டல். இந்தியா வெறும் நிலம் அல்ல, இந்தியா ஒரு வாக்குறுதி. அந்த வாக்குறுதி உங்களுக்குள் வாழ்கிறது.
தாத்தா, குடியரசு தினத்தன்று நான் என்ன செய்வது?
நீங்கள் வாக்குறுதிப்படி வாழுங்கள். அன்பாக, நியாயமாக இருங்கள் மற்றும் உண்மையை பேசுங்கள். நீங்கள் குடியரசு தினத்தை இப்படித்தான் கொண்டாட வேண்டும்.
அந்த வாக்குறுதி உங்களுக்குள் வாழ்கிறது. இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள். அந்த வாக்குறுதி என்றும் வாழட்டும்.